ஓகேவா?
Okay okay. ம்.
தலைவரே.
என்ன வேற எதுவும் உங்களுக்கு வண்டியில் எந்த ஒரு ஃபால்ட்டுனாலும் அந்த ஆத்தா மாதிரி ஓய்வு பண்ணது கிளைம் ஆகலாம் எதாக இருந்தாலும் சொல்லுங்க.
எதா இருந்தாலும் சொல்லுங்க, பண்ணிக்குவோம்.
என்கிட்ட இல்லை, அண்ணனை எங்கே பார்த்தாலும் சொல்லுங்க, அண்ணனை எங்கே பார்த்தாலும் சொல்லுங்க. அண்ணன்
குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை. எங்க பசங்களை யாரை பார்த்தாலும் சரி.
செய்தி தொடர்பாக அவர் தான், அவர்கிட்ட சொன்னீங்கனாலே வந்துடும் நியூஸ். ஒன்றும் பிரச்சனை
இல்லை. மாத்திரை தீர்ந்தோடனே எனக்கு ஃபோன் அடிச்சிருங்க.
சரி சரி.
தெரியாதுன்னு நினைக்கிறேன். சார் வீடியோ
போங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அத்தா அடுத்த மாதம் உங்களுக்கு வேறு என்ன வேணும், வேறு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சொல்லுங்க.
செய்யுங்கப்பா, நான் கேட்க மாட்டேன் தங்கம். உங்க விருப்பம் தான் எனக்கு. நான் என்ன உங்களுக்கு கேட்க போறேன்? செய்யறதே எனக்கு உதவிதான், அதுவே எனக்கு போதுமான உதவி தான். உங்க விருப்பத்துக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. எனக்கு என் விருப்பத்துக்கு என்ன நான் கேட்க போறேன் உங்களை. ஆமாடி தங்கம், வாங்கடி எல்லாரும் நல்லா அங்கே தண்ணி கொண்டு வந்து சாப்பிட்றீங்களாம்மா?
இல்லை இல்லை வேணாம்.
அவ்வளோ. அப்படின்னு
சரி.
வீட்டு பக்கத்துல இருக்காங்க.
சொல்லாதீங்க.
அப்படியே பிடிச்சிங்க.
நீங்க
ஆ வாங்க.
எல்லாருக்கும் நன்றிப்பா. எல்லாரும் இந்த உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தங்கம்.
அது பணம் வந்து எதுலேருந்து வர மாட்டேங்குது?
இந்த ஓய்வு பணம் பிள்ளைகளுக்கு கொண்டு தம்பிக்கு வருதுல்லப்பா. 3 மாசம் வந்து லாக் எடுத்துட்டு தம்பி தான் சொன்னாப்புல, லாக்கெல்லாம் இல்லைம்மா அது வர்ற மாதிரி
அது 2 நாள் போய் மெனக்கெட்டு
தம்பி தான் போய்
பார்த்துட்டு லாக்கெல்லாம் இல்ல, ஒரு விரல ரேகை இல்லைன்னா என்ன, மற்ற விரல வச்சு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. நேற்று மேனேஜர் போய் பார்த்துருக்குது.
தம்பி தான் போனாங்க பாரு.
இது என்னன்னா இது அந்த பொண்ணு வந்தாதானே வச்சு பார்க்கலாம் நம்ம.
வரவே மாட்டேங்குதுப்பா. எப்ப
அது நேற்று வர மாட்டேங்குது. அந்த பொழுது இன்னைக்கு மெனக்கெட்டு உட்கார்ந்து இருந்துட்டு நைட்டு போய் ஃபோன் பண்ணி தான் சிங்கமங்கலத்துல இருக்கிற அங்க வர சொல்லுங்க அப்படின்னு. அவங்க முடியாதவங்க எப்படி போவாங்க?
முடியாதவங்க ரோட்டுக்கு கூப்பிடுது.
பக்கத்துல இருந்து அடுத்த வீட்டுல வந்து அங்க நின்னா கூட நடந்து போய் பாக்கிறதுக்கு முடியல அவங்களால.
சுத்தமான தெருவுக்கு
எடுக்கிறதுக்கு எல்லாம் 10 ரூபா காசு கொடுக்குறோங்க.
காசெல்லாம் எடுத்துக்குதுப்பா கரெக்டா. அது கரெக்டா எடுத்துக்கிட்டு தானே கொடுக்குது காசு.
அண்ணன் கேட்டிருப்பாங்களே.
தம்பி கேக்குது முன்னாடியே நிறைய அது வந்தோடனே அதுக்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு.